தவக்காலத்தின் தொடக்கத்திலிருந்தே தவ முயற்சிகளாலும் பிறரன்பு பணிகளாலும் நம்முடைய இதயங்களை தயாரித்த பின் இன்று நாம் ஒரே குடும்பமாக கூடியுள்ளோம். இதனால் நம் ஆண்டவருடைய பாஸ்கா மறை நிகழ்வை, அதாவது ஆண்டவருடைய திருப்பாடுகளையும் உயிர்ப்பையும் உலகளாவிய திரு அவையோடு சேர்த்து அறிவிக்கின்றோம். இப்பாஸ்கா மறை நிகழ்வை நிறைவேற்றவே அவர் தம் நகரான எருசலேமுக்குள் நுழைந்தார். எனவே மீட்பளிக்கும் இந்த நுழைவை நாம் முழு நம்பிக்கையுடனும் இறை பற்றுடனும் நினைவில் கொண்டு ஆண்டவரை பின் செல்வோம். அவருடைய அருளினால் சிலுவையின் பங்கேற்பாளர்களாக மாறி அவருடைய உயிர்ப்பிலும் வாழ்விலும் நாம் பங்கு பெறுவோமாக. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, இக்குருத்தோலைகளை உமது ஆசியால் புனிதப்படுத்தி அருளும். அதனால் கிறிஸ்து அரசரை அக்களிப்புடன் பின்பற்றும் நாங்கள் அவர் வழியாக நிலையான எருசலேமுக்குள் வந்து சேர ஆற்றல் பெறுவோமாக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஃபோனை ஃபோட்டோ எடுக்கணும்ல. வீடியோ மட்டும் தான் எடுக்கிறியா? ஃபோட்டோ கிளிக் பண்ணலையா? ஃபாதருக்கு அனுப்பி பண்ணணுமா? நான்
இங்கே வச்சேன், அங்கே வச்சேன்.
போகிற வழியில அப்படியே அப்பப்போ ஒவ்வொரு கேக் எடுத்துக்கோல.
அன்று எருசலேம் நகர வீதிகளில் மக்கள் ஒலிவ கிளைகளை
அதை எடு.
ஒவ்வொரு ஃபோட்டோ எடுத்துக்கோ.
ஏந்தி நின்று ஆர்ப்பரித்தார்கள்.
அது சொல்லிடுறாங்க.
நாம் ஒலிவ கிளைகளுக்கு பதிலாக குருத்து மடல்களை பயன்படுத்துகின்றோம். இந்த குருத்தோலைகள் நமது திறந்த மனதை, இயேசுவை பின்தொடர்கின்ற ஆர்வத்தையும் வெளிப்படுத்துகின்றன. இந்த குருத்தோலைகளை நாம் ஏந்தி நிற்கின்ற போது இந்த புனித வாரம் முழுவதும் திறந்த மனதோடு இயேசுவை பின்தொடர்ந்து செல்கின்ற வகையில் நம்மை தயாரித்து கொள்ளவும் உறுதி கொள்வோம். இப்போது இக்குருத்தோலைகளுக்கு திருப்பணியாளரால் ஆசி வழங்கப்படுகிறது.
லூக்கா நற்செய்தி பிரிவு 19, இறை சொற்றொடர்கள் 28 தொடங்கி. அக்காலத்தில் இயேசு முன்பாகவே எருசலேமுக்கு புறப்பட்டுச் சென்றார். ஒலிவம் என அழைக்கப்படும் மலை அருகிலுள்ள பெத்பகு, பெத்தானியா என்ற ஊர்களை அவர் நெருங்கி வந்தபோது இரு சீடர்களை அனுப்பினார்.
அப்போது அவர் அவர்களிடம், எதிரே இருக்கும் ஊருக்குள் போங்கள். அதில் நுழைந்ததும் இதுவரை யாரும் அமராத ஒரு கழுதை குட்டி கட்டி வைக்கப்பட்டிருப்பதை காண்பீர்கள். அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள். யாராவது உங்களிடம் ஏன் அவிழ்க்கிறீர்கள் என்று கேட்டால், இது ஆண்டவருக்கு தேவை எனச் சொல்லுங்கள் என்றார். அனுப்பப்பட்டவர்கள் சென்று அவர் தங்களுக்கு சொன்னவாறே இருக்க கண்டார்கள். அவர்கள் அதை அவிழ்த்து கொண்டிருந்த போது கழுதையின் உரிமையாளர்கள், கழுதையை ஏன் அவிழ்க்கிறீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார்கள். அதற்கு அவர்கள், இது ஆண்டவருக்கு தேவை என்றார்கள். பின்பு அதை இயேசுவிடம் ஓட்டி வந்தார்கள். அக்கழுதையின் மேல் தங்கள் மேலுடைகளை போட்டு இயேசுவை அதன் மேல் ஏறச் செய்தார்கள். அவர் போய்க் கொண்டிருந்த போது அவர்கள் தங்கள் மேலுடைகளை வழியில் விரித்து கொண்டே சென்றார்கள். இயேசு ஒலிவ மலைச் சரிவை நெருங்கினார். அப்போது திரண்டிருந்த சீடர் அனைவரும் தாங்கள் கண்ட அனைத்து வல்ல செயல்களுக்காகவும் உரத்த குரலில் மகிழ்ச்சியோடு கடவுளை புகழத் தொடங்கினர். ஆண்டவர் பெயரால் அரசராய் வருகிறவர் ஆசி பெற்றவர், விண்ணகத்தில் அமைதியும் மாட்சியும் உண்டாகுக என்றனர். அப்போது கூட்டத்தில் இருந்த பரிசேயர்களுள் சிலர் அவரை நோக்கி, போதகரே, உம் சீடர்களை கடிந்து கொள்ளும் என்றனர். அதற்கு அவர் மறுமொழியாக, இவர்கள் பேசாதிருந்தால் கற்களே கத்தும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. அன்பு உறவுகளே, இப்பொழுது உங்கள் கைகளில் குருத்தோலை கொடுக்கப்படும். நாம் வரிசையாக பவனியாக குருத்தோலையை வீதிகளில் சுமந்தபடி வர இருக்கிறோம். ஒருவேளை இந்த சிறு பிள்ளைகள் அவர்களுக்கு இது புரியுமா அல்லது விளையாட்டுத்தனமாக இருந்தால் பரவாயில்லை, நாம் அதை அதிகமாக பொருள்படுத்த முடியாது. ஆனால் பெரியவர்கள் பக்தியாக இருக்க வேண்டும். இந்த ஓலையை கொண்டுட்டு போகிறதுல ஒரு பக்தி இல்லை அப்படின்னாலும் கூட நாம் எதை செய்தாலும் நேர்த்தியாக செய்ய வேண்டும். ஆகவே முதலில் வரிசையாக நிற்க வேண்டும். ஓலைகளை நீங்கள் வாங்கி கொள்ள வேண்டும். இதுக்கு ரொம்ப என்ன செய்யக்கூடாது, கூடுதல் ஓலைகளெல்லாம் வாங்கிட்டு இருக்கக்கூடாது. முடிஞ்ச பிறகு எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க, என் ஓலையும் சேர்த்தே தந்துடுறேன். ஆனால் இந்த நேரங்களில் ஆளுக்கு 1 2 எல்லோரும் பகிர்ந்து வரிசையாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும். இந்த நேர்த்தி தான் வழிபாடே ஒழிய இந்த ஓலையில் வேறு ஒன்றும் கிடையாது, மந்திரிக்கப்பட்டது அவ்வளோதான். அடுத்த சாம்பல் புதனுக்கு எரிச்சிருவோம். அதனால் நேர்த்தியாக அனைவரும் இதை வாங்கி எந்த விதமான சலசலப்பும் பேச்சையும் இல்லாதவாறு இதில் பங்கெடுத்தீர்கள் என்றால் மகிழ்ச்சியாக இருக்கும்.
அவனி முழுவதிலும் பவனிகளுக்கு பஞ்சமில்லை. வேலை கேட்டு, வேலை உயர்வு கேட்டு, கூலி கேட்டு, கூலி உயர்வு கேட்டு, சலுகைகளை கேட்டு, உரிமையை கேட்டு, இப்படி பல்வேறு கோரிக்கைகளை அதிகார வர்க்கத்திடமும் ஆட்சியாளர்களிடமும் கேட்டு மக்கள் தினமும் ஊர்வலமாய் போகிறார்கள். நாம் தொடங்க இருக்கிற குருத்தோலை பவனிக்கு நோக்கம் இருக்கிறது. இறைவனின் ஆட்சி இந்த பூமியில் மலர வேண்டும். அன்பும் நீதியும் உண்மையும் சமத்துவமும் சகோதரத்துவமும் இங்கே நிறைய வேண்டும். இயேசுவின் தலைமையில் ஒரு புதிய உலகம் படைத்திட அதற்கு நமது இதயங்களை தயாரித்து மகிழ்ச்சியோடு ஆர்ப்பரித்து பவனியாய் செல்வோம்.
தாவீதின் மகனுக்கு ஓசானா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர், ஆசி நிரம்ப பெற்றவரே, இஸ்ராயேலின் பேரரசே, உன்னதங்களிலே ஓசானா, உன்னதங்களிலே ஓசானா. எபிரேயர்களின் சிறுவர் குழாம் ஒலிவ கிளைகளை பிடித்தவராய் உன்னதங்களிலே ஓசன்னா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே.
மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. நில உலகும் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம். ஏனெனில் கடல்கள் மீது அதற்கு அடித்தளமிட்டவர் அவரே. ஆறுகள் மீது அதை நிலைநாட்டியவரும் அவரே.
எபிரேயர்களின் சிறுவர் குழாம் ஒலிவ கிளைகளை பிடித்தவராய் உன்னதங்களிலே ஓசன்னா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே.
ஆண்டவரது மலையில் ஏறக்கூடியவர் யார்? அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார்? கரைப்படாத கைகளும் மாசற்ற இதயமும் உடையவர். பொய்யானவற்றை நோக்கி தம் ஆன்மாவை உயர்த்தாதவர். வஞ்சக நெஞ்சோடு ஆணையிட்டு கூறாதவர்.
எபிரேயர்களின் சிறுவர் குழாம் ஒலிவ கிளைகளை பிடித்தவராய் உன்னதங்களிலே ஓசன்னா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே.
இவரே ஆண்டவரிடம் ஆசி பெறுவார். தம் மீட்பராம் கடவுளிடமிருந்து நேர்மையாளரென தீர்ப்பு பெறுவார். அவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே. யாக்கோபின் கடவுளது முகத்தை தேடுவோர் இவர்களே.
எபிரேயர்களின் சிறுவர் குழாம் ஒலிவ கிளைகளை பிடித்தவராய் உன்னதங்களிலே ஓசன்னா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே.
வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள். தொன்மை மிகு கதவுகளே, உயர்ந்து நில்லுங்கள். மாட்சி மிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். மாட்சி மிகு மன்னர் இவர் யாரோ? வலிமையும் ஆற்றலும் கொண்ட ஆண்டவர் இவரே. இவரே போரில் வல்லவரான ஆண்டவர்.
எபிரேயர்களின் சிறுவர் குழாம் ஒலிவ கிளைகளை பிடித்தவராய் உன்னதங்களிலே ஓசன்னா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே.
வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள். தொன்மை மிகு கதவுகளே, உயர்ந்து நில்லுங்கள். மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ? படைகளின் ஆண்டவர் இவர், மாட்சிமிகு மன்னர் இவரே.
எபிரேயர்களின் சிறுவர் குழாம் ஒலிவ கிளைகளை பிடித்தவராய் உன்னதங்களிலே ஓசன்னா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே. எபிரேயர்களின் சிறுவர் குழாம் வழியில் மேலுடைகள் விரித்தவராய் உன்னதங்களிலே ஓசன்னா ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவரே என்று முழங்கி ஆர்ப்பரித்தார்.
மக்களினங்களே, களிப்புடன் கை கொட்டுங்கள். அக்களிப்புடன் கடவுளுக்கு குரல் எழுப்பி ஆர்ப்பரியுங்கள். ஏனெனில் உன்னதராகிய ஆண்டவர் அஞ்சுதற்கு உரியவர், உலகனைத்தின் மாவேந்தரவரே.
எபிரேயர்களின் சிறுவர் குழாம் வழியில் மேலுடைகள் விரித்தவராய் உன்னதங்களிலே ஓசன்னா ஆண்டவர் பெயரால்.